சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எப்படிப்பட்ட கஷ்டங்களினால் மன அழுத்தம் ஏற்பட்டிருந்தாலும் இதுவும் கடந்து போகும் எண்ணத்தில் செயல்படு. கவலைகள் ஒரு பொழுதும் வெற்றியை தருவதில்லை. முயற்சிகள் தான் வெற்றிகளை தருகிறது. கோபமோ துக்கமோ எந்த சூழ்நிலையில் நீ இருந்தாலும் பேசும் பொழுது தவறான வார்த்தையில் பேசாதே. சூழ்நிலைகள் எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம், ஆனால் பேசிய வார்த்தைகள் ஒரு பொழுதும் மாறாது. உனக்கான மதிப்பை நீ அதிகரித்துக் கொள்ளும்போது உன்னை பற்றிய உன் சுய மதிப்பு அதிகரிக்கும். உன் மீது நீ கொண்டுள்ள மதிப்பு தான் சுய மதிப்பு. எனவே வாழ்க்கையில் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது உன்னுடைய உள் உணர்வு சொல்வதை கவனி. தைரியமே உன் மன அழுத்தத்தில் இருந்து விடுபட வைக்கும். ஊக்க மருந்து நாம் ஒருவர் உடலுக்கும் உடலில் ஏற்படும் காயங்களை தானாகவே குணப்படுத்திக் கொள்ளும் சக்தி என்பதைப் போல உன் மன காயங்களை ஆற வைக்கும் சக்தி உனக்குள் உண்டு. பிரச்சனைக்கு இரண்டே காரணம்தான். ஒன்று யோசிக்காமல் செயல்படுத்துவது, மற்றொன்று செயல்படாமல் யோசித்துக் கொண்டே இருப்பது. எந்த தனி தன்மையாக வாழ்க்கை பாதையில் உனக்கு ஒவ்வொரு நொடியும் சந்தோஷம் உள்ளதோ அதுவே உனக்கு சிறந்த வாழ்க்கையாக இருக்க முடியும். வாழ்க்கையில் உள்ள சிக்கல்களை தீர்க்க எந்த இடத்தில் சிக்கல்கள் உருவாக்கப்பட்டது என்று யோசித்து அந்த சிக்கல்கள் உருவாக்கிய காரணிகளை நீ தீர்க்கும் பொழுது சிக்கல்கள் தீர்க்கப்படும். ஆசைகளை துறந்து பாருங்க, வாழ்க்கை உங்க வசப்படும். யாரையும் அற்பமாக நினைத்து விடாதே. சிறிய தீக்குச்சியின் வலிமைத்தான் பெரும் இருட்டையே கிழித்தெறிகிறது. அவசிய தேவைகளுக்காக மட்டும் ஆற்றலை சேமித்து வைப்பது மிக முக்கியம். எனவே இல்லத்தை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். சிரித்துப்பார், நட்பு கிடைக்கும். இறைவனின் இருந்து நல்ல மனது கிடைக்கும். நம்பிக்கை வை, வெற்றி கிடைக்கும். உண்மையாய் இரு, உறுதியோடு உழைத்துப்பார், வாழ்க்கையில் எல்லாமே கிடைத்துவிடும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.